ஜனநாயக கடமையாற்ற சொந்த ஊர்களுக்கு சென்ற மக்கள் விடுமுறை முடிந்து மீண்டும் சென்னை நோக்கி வருவதால் பரனூர் சுங்கச்சாவடி மற்றும் மதுராந்தகம் ஆத்தூர் சுங்கச்சாவடியிலும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் துஷால் வழங்க கேட்கலாம். வணக்கம் துஷால், கள நிலவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு வாக்களித்துவிட்டு சென்னை திரும்புவதால் மதுராந்தகம் அருகே ஆத்தூர் சுங்கசாவடியில் மற்றும் செங்கல்பட்டு அருகே பரனூர் சுங்கசாவடியிலும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. சுமார் இரண்டு கிலோமீட்டர் அளவில் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசு அலுவலகம் மற்றும் தனியார் நிறுவனங்கள் மூன்று நாட்கள் தொடர் விடுமுறை விடப்பட்ட நிலையில சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு வாக்களிக்க சென்ற அரசு பேருந்து மூலமாகவும் இந்த தனியார் பேருந்து, கார், வேன், இருசக்கர வாகனம் என சொந்த ஊருக்கு சென்ற மக்கள் விடுமுறையை கழித்துவிட்டு நாளை பள்ளி, கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள் இயங்குவதால சென்னை நோக்கி படையெடுத்து செல்கின்றனர். இதனால் ஆத்தூர் சுங்கசாவடியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. அதே போல இந்த பரனூர் சுங்கசாவடியிலும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது தென் மாவட்டத்திற்கு சென்ற மக்கள் அனைவருமே ஒரே நேரத்தில் சென்னை திரும்பி வருவதால இந்த சிங்கப்பெருமாள் கோவிலிலும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக அந்த திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சிங்கப்பெருமாள் கோவில் அருகே போக்குவரத்து நெரிசலை சரி சரி செய்து வருகின்றனர். சிங்கப்பெருமாள் கோவில் முதல் அந்த மகேந்திரா சிட்டி வரை கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு வருகிறது. அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. போக்குவரத்து நெரிசலை குறைக்க போக்குவரத்து போலீசாரும் தற்போது போக்குவரத்து நெரிசலை சரி செய்து வருகின்றனர். அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. இருப்பினும் சுமார் ஐந்து கிலோமீட்டர் வரை வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அணிவகுத்து நிற்கின்றன. ராம்குமார்.
துஷால், தகவலுக்கு நன்றி.